திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
தமிழ்நாடு அரசு பள்ளிக் கல்வித்துறை அறிவுறுத்தலின்படி திருவாரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை ராஜேஸ்வரி, மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளிகள் சாவித்திரி ஆகியோரது வழிகாட்டுதலின்படி திருவாரூர் மாவட்ட நாட்டு நலப்பணித்திட்ட அமைப்புகள் மற்றும் மாவட்ட பேரிடர் மேலாண்மை அமைப்பு சார்பில் விபத்தில்லா தீபாவளி விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு உறுப்பினர் பொறியாளர் செல்வ கணபதி தலைமை வகித்தார். தலைமை ஆசிரியர் பொறுப்பு பாலமுருகன், மாவட்ட தொடர்பு அலுவலர் சக்கரபாணி, டெல்டா ரோட்டரி சங்க தலைவர் மதன், முன்னாள் தலைவர் மாணிக்க வாசகம், முன்னாள் செயலாளர் அகிலன், திட்ட அலுவலர்கள் இனியா, ராஜசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திருத்துறைப்பூண்டி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் பாஸ்கரன் வரவேற்றார். நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினார். அரசு அனுமதித்துள்ள நேரங்களில் மட்டும் பட்டாசுகளை வெடிக்கவும், அதிக சத்தமுள்ள பட்டாசுகள் வெடிப்பதை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறினார். அது உடலையும் மனதையும் பாதிக்கும். கடந்த ஆண்டுகள் வாங்கிய பட்டாசுகளை வெடிப்பதை தவிருங்கள். வெடிக்காத பட்டாசுகளை குனிந்து பரிசோதிப்பதை தவிருங்கள். விவரம் அறியாத இளஞ்சிறார்கள் வெடிகளை கொளுத்துவதை அனுமதிக்க கூடாது. ஒரு நாள் கொண்டாட்டத்திற்காக வாழ்நாள் முழுவதும் துன்பப்படுவதை தவிர்ப்போம் என்றனர். நிகழ்ச்சியில் திட்ட அலுவலர் ஜெனிட்டா நன்றி கூறினார். இதில் திருத்துறைப்பூண்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, புனித தெரசால் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணி திட்ட தொண்டர்கள் கலந்து கொண்டு விபத்தில்லா தீபாவளி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதேபோல் திட்ட அலுவலர்கள் முத்துப்பேட்டை ராஜாராம், மகாலட்சுமி, நீலாவதி, எடையூர் சுரேஷ், இடும்பாவனம் நித்யா, கட்டிமேடு சந்திரசேகரன், பாமணி பசுபதி, கோட்டூர் கருணாநிதி, பெருகவாழ்ந்தான் ஜெய்சங்கர், ஆலத்தம்பாடி நடராஜன், புலிவலம் உலகநாதன், திருவாரூர் கணேசன், கோமதி, முத்தையா, ராமச்சந்திரன், அடியக்கமங்கலம் சக்தி முருகன், நன்னிலம் சந்திரன், சதீஷ் ராணி, பூந்தோட்டம் விஜயம், பேரளம் பாரி, சத்யா, நெடுங்குளம் பிரபாகர் ஆகியோர் தலைமையில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் அந்தந்த பகுதியில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினர். மேலும் டெல்டா ரோட்டரி சங்கம் சார்பில் பொதுமக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கும் ஹெல்மெட் வழங்கப்பட்டது.
அது போடுங்கப்பா.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.